மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
பொது வேட்பாளரை நிறுத்துறன்ற விஷயத்துல நாங்க அவசரப்பட்டு முடிவெடுக்கல. இன்னும் தென்னிலங்கையில குறிப்பா சிங்கள தலைவர்கள் யார் யாரு ஜனாதிபதி வேட்பாளரை வரப்போறான்னு இன்னும் முடிவே எடுக்கல. தெரியுமா உங்களுக்கு? உத்தியோகபூர்வமா எந்த கட்சியாவது அறிவிச்சிட்டா? எந்த கட்சியாவது அறிவிச்சிருக்கா? இந்த கட்சியில இவர் தான் ஜனாதிபதி வேட்பாளர் என்று அறிவிக்கல. எந்த தென்னிலங்கையில் இருக்கிற எந்த கட்சிகளும் சிங்கள தலைமைகளும் யார் ஜனாதிபதி வேட்பாளர் என்று எந்த கட்சியுமே அறிவிக்கல. இந்த நேரத்தில் நாங்க அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. இந்த அறிவிப்புகளுக்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கிற தமிழ் பேசுகின்ற அல்லது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தலைமைகள் வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒரே மேசையில இருந்து பேசணும். ஒரே மேசையில இருந்து பேசி ஒருமித்த கருத்தை எடுத்து அந்த கருத்து ஒருமித்த கருத்தா இருந்தா மட்டும்தான் நாங்க அந்த முடிவுக்கு போகணும். இல்லாட்டி சும்மா நாங்க இது எங்கட சமூகத்தை கொண்டு ஒரு இன்னொரு ஒரு இடத்துல தள்ளி விட்டுற நிலைக்கு கொண்டு போயிடக்கூடாது. அதான் சொன்னேன், ராஜதந்திரமா காய்களை நகர்த்தும்.